கடினத்தை எங்களுக்கு தந்துடாதே, தந்துடாதே, தந்துடாதே என்று ஒவ்வொரு தொழுகையிலும் துவாவிலை நாங்கள் கேட்கணுமா இல்லையா தோழர்களே? இப்படிப்பட்ட சக்கராத்துடைய நேரம் ஒவ்வொரு மனிதனுக்கும் ஏற்படும் என்று அண்ணலம் பெருமானார் சொன்னார்கள். இன்னொரு ஹதீதை புகாரிலே நீங்கள் பார்க்கலாம். ஒரு ஜனாசா அண்ணலம் பெருமானாரை கடந்து போகிறது. அந்த ஜனாசாவை பார்த்து அண்ணலம் பெருமானார் சொன்னார்கள், முஸ்தரீஹுன் வ முஸ்தராஹுன் மின்ஹு. இந்த ஜனாசா ஓய்வு பெற்றது. நல்லா கேளுங்க, இந்த ஜனாசா ஓய்வு பெற்றது, ரிலாக்ஸ் ஆயிடுச்சுன்னாங்க. அல்லது முஸ்தராஹுன் மின்ஹு, இந்த ஜனாசாவை விட்டு மக்கள் ஓய்வு பெற்றார் என்று சொன்னார்கள். சஹாபாக்கள் என்ன யார் சொல்ல, யார் ஓய்வு பெற்றார்கள், யார் மக்களிடம் வந்து ஓய்வு கொடுக்கப்பட்டவர் என்று சொல்றீங்க என்ன ஒண்ணு? பெருமானார் விளக்கம் சொன்னாங்க, வல் முஸ்தரீஹ், அதாவது அந்த முஸ்தரீஹ் யார் தெரியுமா? ஹுவல் அப்துல் மூமின், அல்லாஹ்வுடைய நேசன் அவன். அல்லாஹ்வுடைய சப்தங்களை பாங்கோசை கேட்டாலே பள்ளிக்கு ஓடி வருவான், ஹலால் ஹராம்களை பேணுவான், ஈமான் உள்ள இளைஞனாக இறை நெறி கொண்ட அடியானாக வாழ்வான், இறை அச்சம் உள்ள அடியான். அவன் மௌத்தாயிட்டானா அவனுக்கு ஒரு ஓய்வு, சிரமமே இல்லாத அடுத்த மன்னரை மறுமைக்கு போயிருவாரு. ஆனால் இன்னொருத்த யார்? முஸ்தரீஹ் மின்ஹு யார்? அவன் பாவி. அவன் செத்ததால் மரணித்ததால் மனிதர்கள் விலங்குகள் எல்லாம் பாதுகாப்பு, நிம்மதி அடைப்பா, செத்து தொலைஞ்சிட்டான்பா, என்ன அக்கிரமம் பண்ணாம்பா என்று நிம்மதி அடைகிறாங்களே, அப்படிப்பட்ட நிலையாக இருக்கும் என்று சொன்னார்கள். அப்ப நான் அல்லாஹுடைய பார்வையில் யார்? முஸ்தரிஹா அல்லது முஸ்தராஹ் மின்ஹுவா? யோசிச்சு பாருங்க. நான் மௌத்தாகும் போது ஒரு நிம்மதியோட அந்த சக்கராத்துடைய கடைசி நேரம், யா அல்லாஹ் நீ என்னை எப்படி வாழ சொன்னாயோ அப்படி வாழ்ந்து விட்டேன் ரச்சகா, யா அல்லாஹ் என்னால் இயன்ற அளவுக்கு உன் மார்க்கத்தை பின்பற்றினேன், யா அல்லாஹ் என் குடும்பத்தையும் உன் நெறிப்படி நடத்தினேன், யா அல்லாஹ் நீ கொடுத்த செல்வத்திலே இருந்து யா அல்லாஹ் அள்ளி தந்தேன், யா அல்லாஹ், யா அல்லாஹ் எனக்கு ஒரு நிம்மதியான வாழ்க்கையை தந்திடு தந்திடு என்று அப்படிப்பட்ட ஓய்வோடு அவர் மரணத்தை தழுகுவார். அப்படியான நிகழ்வு வரும் தோழர்களே. அந்த மரணத்தை நாம் நினைத்து பார்த்து அல்லாஹ்வுக்கு நெருக்கமாக நாம் மாற வேண்டும். இந்த உயிரை எடுக்கிற அந்த கடைசி நேரம், இன்னும் அவன் உயிர் போகவில்லை, சக்கராத்தை தொட்டு விட்டால் அவனுக்குரிய மரண நேரத்துக்கான நேரத்தை அல்லாஹ் கொடுத்துருவான். 16வது அத்தியாயம் 32வது வசனம். நறுமணமிக்க சூரிய ஒளி கொண்ட மலக்குகள் வருவார்கள். அல்லதீன ததவஃபாஹுமுல் மலாயிகா தய்யிபீன், நறுமணமிக்க மலக்குகள் வருவார்கள். யகூலூன சலாமுன் அலைக்கும், நம்மை பார்த்து இப்படி ஒரு மௌத் எங்களுக்கு தாயா அல்லாஹ், இப்போதே அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்யுங்கள். நறுமணமிக்க மலக்குகள் வந்து சலாம் உங்கள் மீது உண்டாகட்டும். உதுஹுலுல் ஜன்னத பிமா குன்தும் தஅமலூன், நீங்கள் செய்த நல்லறத்தால், நீங்கள் செய்த இபாதத்தால் உங்களுடைய வாழ்வால் சுவனத்தை நோக்கி வெளியே வாங்க என்று அந்த உயிரை எடுத்து கொண்டாடுவார்கள் தோழர்களே, பெரியோர்களே. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இன்னொரு ஆயத்திலே பேசுகிறான். 56வது அத்தியாயம் 83, 84, 85வது வசனம். ஃபலௌலா இதா பலகத்தில் ஹுல்கூம், உயிர் தொண்டை குழி அடையும். இந்த காட்சிகளை பார்க்க பெருமானார் பயந்தார்கள் தெரியுமா உங்களுக்கு? பெருமானாருடைய மகன் இப்ராஹிம் ஒரு கை குழந்தை, அது ஜனாசா, உயிருக்கு போராடுகிற நேரம். பெருமானாரை பார்க்க கொஞ்ச நேரம் அது அப்படியே மனசு வலிக்குது, பார்க்காம நிக்கிறாங்க, ஓரமா நிக்கிறாங்க, வரலங்கிறாங்க. மீண்டும் அழைச்சு விடுறாங்க. போய் அந்த குழந்தைய கையில வாங்குற உடனே அப்படியே நெஞ்சுக்கும் கழுத்துக்கும் அந்த உயிர் போராடி கொண்டு இருக்கிறது. பெருமானார் சொன்னார்கள், ஒரு மனிதன் அவதிப்படுவதிலேயே சிறந்த அவதி கஷ்டம் இந்த சக்கராத். என் மகன் இப்ராஹிம் படுகிற கஷ்டமே, யா அல்லாஹ் சோனத்தை கொண்டு இந்த பிள்ளைக்கு நீ பால் ஊட்டுவாயாக என்று கதறினார்களே, அப்படிப்பட்ட சக்கராத் தொண்டை குழியை அடையும். வான்தும் ஹீன இதின் தந்துரூன், அந்த உயிர் வெளியாகுவதை நீங்க பாப்பீங்க. நல்லா சொல்றா. வநஹனு, அல்லாஹ் சொல்றா, நாங்க நஹனு அக்ரபு இலைஹி மின்கும், உங்களுக்கு கழுத்து பிடரி நேரம் நம்ம பக்கத்துல வந்துடுவோம். வலாக்கில்லா துபுசிரூன், அதை நீங்க உணர மாட்டீங்க. நல்லா சொல்றான். சக்கராத்துடைய நேரம் மலக்கை பார்ப்பீர்கள், மலக்கை நாங்க பார்க்கிறோம், அல்லாஹ்வுடைய சப்தத்தை கேட்க அல்லாஹ் எங்களோட பேசுவான். புஷ்ர பிரில்வானிஹி, இந்த இடத்தை கவனியுங்கள் தோழர்களே. சக்கராத்துடைய நேரம் அல்லாஹ் எனக்காக வாழ்ந்தானே, ஈமானுக்காக இருந்தானே, என் சங்கையால் வ கராமத்திஹி, என்னுடைய கண்ணியத்தால் அவனை அரவணைங்க. அப்படி ஒரு சக்கராத்தை இறுதி நிமிடத்தை எங்களுக்கு தந்துடு, எங்கள் தாய் தந்தைக்கு தந்துடு, எங்கள் பிள்ளைகளுக்கு கொடுத்துடு இறைவா என்று பிரார்த்தனையோடு இங்கிருந்து களைய வேண்டும். இப்படியான நிலை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தருவான். அடுத்து அந்த உயிர் எடுக்கப்படும், இல்லியூரிலே பதிவு செய்யப்படும். ஆனால் தோழர்களே, ஒரு பாவியினுடைய இறுதி நிமிடம் இருக்கிறதே, சாதாரணமாக அது முடியாது தோழர்களே, சாதாரணமாக முடியாது. சில இளைஞர்கள், பெரியவர்கள் எல்லா நேரங்களை வீணடிக்கிறோம், இளமை போய்விட்டதை என்று அழுகிறோம். கடைசி உயிர் தொண்டை குழி அடையுமே. 23வது அத்தியாயம் 99 100வது வசனம். ஹத்தா இதா ஜா அஹதஹுமுல் மௌத் கால ரப்பி இர்ஜிஊன். மௌத் நெருங்கக்கூடிய நேரம், யா அல்லாஹ் என்னை மீண்டும் திருப்பி பூமிக்கு அனுப்பி விடு இறைவா, நான் மீண்டும் உலகத்துக்கு போறேன் போறேன். அவன் அழுவான். லஅல்லி அமலு சாலிஹன் ஃபீமா தரக்து, நான் விட்டு விட்டு அமலை எல்லாம் செய்கிறேன். தொழாமல் உறங்கிய சமூகம், தனிமையில ஆபாசத்திலே மூழ்கி வாழ்ந்தார்களே, இறை நெறி இல்லாமல் கடந்தார்கள். அவன் கேட்பான், நான் போய் விட்டுட்டு வந்ததெல்லாம் செஞ்சுட்டு வரேன் யா அல்லாஹ். கல்லா இன்னஹா கலிமத்துன் ஹுவ காயிலுஹா, வெறும் வாய் வார்த்தை ஒளருவான், ஒளரல் தான், எந்த வாய்ப்பும் அல்லாஹ் தரமாட்டான். அப்படிப்பட்ட சக்கராத்துடைய நேரத்திலே கடைசி நிமிடத்தில் அவன் அழுவான். இன்னொரு வசனத்தையும் கேளுங்கள் தோழர்களே. கல்லா இதா பலகத்தி தராகி, ஒரு மனிதன் அலறக்கூடிய நேரம் இந்த நேரம் தான். 75ல 25 to 30வது வசனம். சக்கராத் எப்படி என்றால் ஒவ்வொரு மனிதனுக்கும் தொண்டை குழியில் அந்த உயிர் வந்து நிற்கும். வகீல மன்ராக், அவன் பிரிவுக்கான நேரம் என்று சொல்லப்படும். வலன் அன்னஹுல் ஃபிராக் வல் தஃபத்தி சாக் பிஸ்ஸாக் இலா ரப்பிக யௌம இதினில் மசாக். சக்கராத்திலே பெருமானார் சொன்னார்களே, கை கால்கள் இழுத்துக் கொள்ளும், கெண்டை கால்கள்.